இந்த பதிவுல நாம பார்க்க போறது பரம ஏழையை குபேரனாக்கும் அதிசய மூலிகை. இந்த மூலிகை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போறது பரம ஏழையை பணக்காரனாக்கும் அதிசய மூலிகை. பொதுவா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு அதிசயம், அற்புத சக்தி இருக்கும். இப்ப நாம பார்க்க போறதும் ஒரு வகை சஞ்சீவி மூலிகை தான். இந்த மூலிகையை குபேர லக்ஷ்மி சஞ்சீவி மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும், ஏவல், பில்லி, சூன்யம், தீய சக்தி, கண் திருஷ்டி இப்படி எதுவா இருந்தாலும் உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த கலியுக மூலிகை. சித்தர்கள் இந்த மூலிகையை அதிசயமாக கவனத்துடன் பத்திரமாக பாதுகாத்து வந்த அதிசய மூலிகையில இந்த மூலிகை மிக முக்கியமானது. ஒரு சாதாரண மனிதனை குபேரனாக்கக்கூடிய அதிசய மூலிகை தான் லட்சுமி குபேர சஞ்சீவி மூலிகை. இந்த மூலிகை உங்ககிட்ட இருந்தா மட்டும் போதும். இதுக்குன்னு தனியா பூஜை எதுவும் கிடையாது. இந்த மூலிகை பொதுவா காட்டு பகுதியில இருக்கும், நீர்நிலையின் பக்கத்துல படர்ந்து இருக்கும். இது கிடைக்கிறது மிக மிக அரிது. உங்களுக்கு இது கிடைத்து விட்டால் இதை நீங்கள் யாருக்கும் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்து விட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில மேலும் மேலும் துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமே வரும். எப்பவாவது எங்கேயாவது நீங்கள் மலைக்கோ காடுகளுக்கோ செல்லும் போது உங்களுக்கு இந்த மூலிகை கிடைத்தால் உங்கள் வீட்டில் பத்திரமாக இந்த மூலிகையை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூலிகை யார் யாருக்கு தேவைப்படும் என்றால், சொந்தமாக தொழில் செய்து மொத்த பணத்தையும் இழந்து நஷ்டத்தில் தவிப்பவர்களுக்கு மிக மிக அவசியம் என்று சொல்லலாம். இது கிடைத்துவிட்டால் அவர்கள் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது உறுதி. ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள், கர்ம வினை பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மூலிகையை உங்க கையில வச்சுக்கலாம். வீட்டில் தீராத நோய் உள்ளவர்கள் இதை கைகளில் கயிறுடன் சேர்த்து கட்டிக்கொள்ளலாம். எதிரி தொல்லை உள்ளவர்கள், செய்வினை பிரச்சனை உள்ளவர்கள், கண் திருஷ்டி உள்ளவர்கள் இதை வீட்டின் பூஜை அறையில் வைத்து பூஜிக்கலாம். அல்லது வீட்டின் நிலைவாசலில் இதை கட்டி வைத்துக் கொள்ளலாம். வாஸ்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதுதான் இந்த லக்ஷ்மி குபேர சஞ்சீவி மூலிகை.